அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இது ஆன்மீக பதிவு இல்லை, இது பிரபஞ்சத்தோடு உங்களை இணைக்கும் பிரபஞ்ச பேராற்றல் பயிற்சி பற்றிய ஒரு பதிவு. ஒரு அருமையான விஷயம். இதை நம்பிக்கை இருக்கிறவங்க வர ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 24ஆம் தேதி செய்யுங்கள். நான் சொல்லும் நேரத்தில் நம்பிக்கையோடு செய்யும் பொழுது பிரபஞ்சத்தோடு நீங்கள் இணைவீர்கள். இந்த அற்புதமான விஷயத்தை அன்னைக்கு செய்யறதுனால உங்களுக்கு ரெண்டு நல்ல விஷயம் நடக்கும். ஒன்று, உங்கள் மன தைரியம் அதிகரிக்கும். மனதைரியம் அதிகரிச்சிச்சுன்னு சொன்னால் எதிர்காலம் பற்றிய பயம் இல்லாமல் போகும். இரண்டாவது விஷயம், மன அமைதி கிடைக்கும். மன அமைதி கிடைச்சிருச்சுன்னு சொன்னால் மனக்குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவான முடிவு உங்களால் எடுக்க முடியும். என்ன செய்யணும்? 24/8/2025 ஆவணி 8 ஞாயிற்றுக்கிழமை சரியா நண்பகல் 12 மணிக்கு வீட்டில் ஏதாவது ஒரு அமைதியான இடத்துல அமருங்கள். வடக்கு திசை நோக்கி அமைதியாக அமரணும். அமர்ந்து இப்போ நான் சொல்கிற இந்த வாசகத்தை 55 முறை உங்களுக்குள்ளேயே சொல்லணும். சத்தமாக வெளியே சொல்லக்கூடாது. அப்படி சொல்லும்போது கண் இமைகள் மூடி இருக்கணும். அந்த வார்த்தையில மட்டும்தான் கவனத்தோடு இருக்கணும். சரிங்களா? என்ன வார்த்தை தெரியுமா? நான் தைரியமாகவும் மன அமைதியோடும் இருக்கிறேன். நான் தைரியமாகவும் மன அமைதியோடும் இருக்கிறேன். நான் தைரியமாகவும் மன அமைதியோடும் இருக்கிறேன் அப்படின்னு இந்த மாதிரி நான் இப்போ எப்படி சொல்லியிருக்கணும் அதே மாதிரி தான் சொல்லணும். 55 முறை உங்களுக்குள்ளேயே நீங்கள் சொல்லிக்கணும். கண்களை மூடி உங்களுக்குள்ளேயே இது 55 முறை சொல்லிட்டு அதன் பிறகு ஒரு சில வினாடிகள் அமைதியாக கண்ணை மூடி இருந்துட்டு கண்ணை திறந்து உங்கள் அடுத்த கட்ட பணியை பார்க்க போங்க. நிச்சயம் மன தைரியம் அதிகரிச்சிருக்கும். உங்கள் மனதுக்குள்ள ஒரு தெளிவு பிறந்திருக்கும். இது ஒரு சின்ன முயற்சி தான். இந்த மாதிரி அப்பப்போ சில பயிற்சிகளை கொடுக்குறோம் பிரபஞ்சத்தோடு உங்களை இணைப்பதற்காக. ஏன்னா நம்ம ஆன்மீக பதிவுகள் நிறைய கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி பிரபஞ்சத்தோடு உங்களை இணைக்கும் சில பயிற்சிகளை தரும்பொழுது அதுவும் ஆன்மீகமும் இணைந்து உங்களை வெற்றி பாதையில் அழைத்து செல்லும் என்பது நிதர்சனமான உண்மை. சரிங்களா? நம்பிக்கையுள்ளோர் இதை செய்யுங்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கமெண்ட் பாக்ஸில் இப்போ நான் சொன்ன வாசகத்தையும் டைப் பண்ணி அனுப்புங்க. நான் தைரியமாகவும் மன அமைதியோடும் இருக்கிறேன் அப்படின்னு டைப் பண்ணி கமெண்ட்ல அனுப்புங்க. ஒரு அறிவிப்பு. வருகின்ற விநாயகர் சதுர்த்தி எந்தவித பூஜையும் இல்லாமல், எந்தவித வழிபாடும் செய்யாமல், எந்தவித விரதங்களையும் கடைபிடிக்காமல் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் பரிபூர்ணமான அருளை பெற்றுத்தரும் 16 தந்திர எந்திர வித்தைகளை வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தர போகிறோம். அதற்கு பதிவுகள் வர 27ஆம் தேதி காலை 10 மணி வரை மட்டுமே நடைபெறும். உங்கள் தலையெழுத்தை மாற்றும் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் அருளை பெற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதியின் தகவல் கொடுங்க, அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.